அனைவருக்கும் வணக்கம். நான் Ashokraj. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, TDSக்கும் கண்டக்டிவிட்டிக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்றத வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். ஓகே, ஸோ இப்போ ஒரு முதல்ல TDS வரும். ஸோ TDS அப்படின்னா என்ன? டோட்டல் டிசால்வ்டு சாலிட்ஸ், அதான் வந்து TDSன்னு சொல்லி சொல்கிறோம். அதாவது கான்சன்ட்ரேஷன் ஆஃப் டிசால்வ்டு சாலிட்ஸ், அது கான்சன்ட்ரேஷன் ஆஃப் டிசால்வ்டு மினரல்ஸ் வந்து உங்களுடைய Water லெவலில் என்ன இருக்கோ அதை தான் வந்து நம்ம டோட்டல் டிசால்வ்டு சாலிட்னு சொல்கிறோம். இதோடைய யூனிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ppm சொல்லுவாங்க, ஆர் மில்லிகிராம் பெர் லிட்டர்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அதே மாதிரி வந்து CONDUCTIVITY எடுத்துக்கோங்க. CONDUCTIVity அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பியூர் Water உங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிசிட்டியை வந்து அலோவ் பண்ணுமா, எலக்ட்ரிசிட்டியை வந்து கண்டக்ட் பண்ணுமா அப்படின்னா கண்டக்ட் பண்ணாது. கண்டக்ட் பண்ணாது. ஏன்னா ஏதாவது அதில் ஒரு மினரல்ஸோ ஏதாவது ஒரு விஷயம் அதில் இருந்தால் மட்டும்தான் அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்டிவிட்டியை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். அதில் எதுவுமே இல்லை அப்படின்னா pure water is not a என்ன சொல்கிறது, it's not a electrical conductivity இருக்கிற ஒரு விஷயம் கிடையாது பியூர் Water. ஸோ இப்போ கண்டக்டிவிட்டினா என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். கண்டக்டிவிட்டினா இப்போ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். CONDUCTIVITY அப்படின்னா is ability of the water to conduct electricity. So ஒரு வாட்டருடைய தன்மை அந்த எலக்ட்ரிசிட்டியை வந்து அலோவ் பண்ணுறதுக்கு அதோட தன்மை எப்படி இருக்கோ அதான் வந்து நம்ம CONDUCTIVITY அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இந்த CONDUCTIVITY பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ சீமன் பர் சென்டிமீட்டரில் வந்து பொதுவாக வந்து ஜென்ரலாக வந்து அந்த கண்டக்டிவிட்டியை டினோட் பண்ணுவாங்க. Micro siemen per centimetre அதில் வந்து பொதுவாக அந்த கண்டக்டிவிட்டியை வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. இப்போ இந்த கண்டக்டிவிட்டிக்கும் TDSக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா, இப்போ உங்களுக்கு CONDUCTIVITY தெரியுது அப்படின்னா, so TDS equal to 0.65 into conductivity. ஓகேங்களா? TDS equal to 0.65 into conductivity. CONDUCtivity தெரிஞ்சதுன்னா அந்த CONDUCTIVity வேல்யூவோட 0.65 என்ற ஒரு ஃபேக்டர் நீங்கள் மல்டிப்ளிகேஷன் பண்ணீங்க. இந்த 0.65 எப்படி வருது, இந்த ஃபேக்டர் ஏன் இதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி டீட்டெயிலான வீடியோ நான் போடுறேன். இந்த 0.65 அப்படின்ற ஃபேக்டரை வந்து நம்ம அந்த வேல்யூவை, இந்த கான்ஸ்டன்ட் வேல்யூவை நீங்கள் வந்து உங்களுடைய CONDUCTIVITY கூட நீங்கள் மல்டிப்ளிகேஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு TDS value கிடச்சிரும். அப்படியே நீங்கள் உல்ட்டா ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு CONDUCTIVITY தெரியும், ஸோ CONDUCTIVITY தெரியுது, சாரி உங்களுக்கு வந்து CONDUCTIVITY கண்டுபிடிக்கணும், TDS தெரியுதுன்னா இப்போ TDS divide by 0.65 போட்டிங்கன்னா உங்களுக்கு CONDUCTIVITY கிடச்சிரும். சரிங்களா? ஸோ அப்போ TDSக்கும் கண்டக்டிவிட்டிக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்றது உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கிடச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது புரிஞ்சதுனா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி நான் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.